ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ ருத்ரனே, உன் வில்லிற்கும் அம்பிற்கும் கோபத்திற்கும் கைகளுக்கும் நமஸ்காரம். திசைகளுக்கு தலைவர் பசுபதி, அன்னபதி, ஜெகதாம்பதி, கஷேத்திரபதி, காட்டுத் தலைவர், கோஷ திக்குகளுக்கு தலைவர், பலமுற்றவர்களின் தலைவர், உட்கார்ந்திருப்பவர், படுத்திருப்பவர், தூங்குகிறவர், விழித்திருப்பவர், நிற்பவர், ஓடுபவர், சபைக்கு தலைவர், குதிரை தலைவர், கணக்கூட்டங்களின் தலைவர், உலகமே ஆனவர், மிக பெரியவர், தேர், தேரில் உள்ள எஜமானன், சேனைகள், சேனைத் தலைவர், தச்சன், குயவன், கருமான், வேடன், வேட்டையாடுபவன், நாய் கூட்டங்களுக்கு தலைவர், கண்ணுடையவர், ஜடாமுடியுடையவர், சன்னியாசியாயிருப்பவர், கணக்கற்ற கண்களை உடையவர், வாமனராயிருப்பவர், பெரியவர், மழை பெய்விப்பவர், ஓடுகிற ஜலம் திவ்யமாயிருப்பவர், மூத்தவர், இளையவர், கவசம் பூண்டவர், சாஸ்திரமாயிருப்பவர், சாஸ்திரம் கற்றவர், தூதுவர், கூர்மையான பாணங்களை கொண்டவர், ஏரி குளமாயிருப்பவர், சுழற்காற்று உண்மையாயிருப்பவர், உமையோடு கூடியவர், சந்திரனை முடியில் கொண்டவர், பயங்கரமானவர், பிரணவத்தின் பொருளாயிருப்பவர், நன்மையைச் செய்பவர், சுகத்தைச் செய்பவர், சங்கரராயிருப்பவர், பஞ்சாட்சர மகா மந்திரமாயிருப்பவர், மங்களமானவர், துரும்பு நுரை மணல் வெள்ளமாயிருப்பவர், கோஷ்டி படுக்கை வீடு குகைகளில் இருப்பவர், இருதயத்தில் உறைபவர், சிறு துளிகளாயிருப்பவர், காய்ந்தது பச்சை இலைகள், தேவர்களின் இருதயம், எந்த உன் உடல் மங்களகரமானதோ உலகிற்கு மருந்தாய் இருக்கின்ற அம்பிகையோடு கூடியவர், கிராமத்துள்ள மனிதர்கள், ஆடு மாடுகள், உலகமெல்லாம் துயர் நீங்க அருள வேண்டும். சயத்திரண பெற்ற உமக்கு வணக்கம். தாய், தகப்பன், குழந்தைகள், மனைவி யாவருக்கும் ஆபத்து இல்லாது பார்த்து கொள்ள வேண்டும். பசு, குதிரை, வீரர்கள் இவை எல்லாவற்றுக்கும் உன் அருள் வேண்டும். எங்களுக்கு சௌபாகியத்தை கொடுக்க வேண்டும். பகவானான உனக்கு வணக்கம். கணக்கில் அடங்காத உன் உருவங்கள், குணங்கள் எங்களுக்கு அருள வேண்டும். பூமியில் உள்ள கணக்கற்ற ருத்ரர்கள், இந்த பெரிய கடல் அந்தரீஷம், கீழே உள்ளவர்கள், சொர்க்கத்தில் உள்ளவர்கள், மரங்களில் உறைபவர்கள், பூத கூட்டங்களுக்கு தலைவராக இருப்பவர்கள், சாப்பிடும் உணவில், குடிக்கும் பாத்திரங்களில், வழியில் காப்பவர், ஜலங்களில் உள்ளவர்கள், இவைகளும் இன்னும் கணக்கில் அடங்காததுமான அத்தனை ருத்ரர்களுக்கும் வணக்கம். பூமியில் அன்னமலையை செய்பவர், அந்தரிக்ஷத்தில் காற்றாயிருப்பவர், சொர்க்கத்தில் மழை பெய்வராகிய பரமேஸ்வர உருவங்களும் எங்கள் பகைவர்களை வென்று நாங்கள் நன்மையடை அருள வேண்டும். மரகரமா சம்போ சிவசங்கரா. ஓம் நம சிவாய.